ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்கள் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் பார்க்கிறேன். உங்களுடைய ராசியில சுக்கிர பகவான் உங்களுக்கு எந்த யோகத்துல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். நம்முடைய குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய குரு சுக்கிரனுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். கர்ம வினைக்கு அதுக்கு பரிகாரமா நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய ஸ்தலத்தை கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஏத்தாப்புல நம்ம பழகிட்டு போகும்போது நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பாக்குறோம்னா பொதுவா இதுல மெயினான ஒரு யோகம் இருக்கு. கால புருஷனுக்கு 5வது வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல 3 கிரகம் இணையுது பாருங்க. 3 கிரகங்கள் இணைகிறாங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். அதுவும் அரசு கிரகமான சூரிய பகவான் வீட்டுல இணைகிறாங்க. அரசாங்க தொடர்பு கிரகத்துல இணைகிறாங்க. எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரக வீட்டுல வந்து இணையும் போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்கள் யாருக்கெல்லாம் இருக்குது. ஏன்னா சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிங்கத்தை கொடுத்திருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த சிங்கமான யோகம் இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தான் இந்த கடகராசி. கடகராசியில பிறந்துட்டாவே பாருங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி யாருன்னா கடகராசிக்காரங்க தான்.
குடும்பத்தை பத்தி ரொம்ப திங்க் பண்ணுவாங்க. நிறைய கற்பனை பண்ணக்கூடிய ராசி கடக ராசி. ஏன் கற்பனை பண்ணுவாங்க? இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சந்திர பகவான். அப்ப நிறைய கற்பனை திறன் கொண்டவங்க யாருன்னா கடக ராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் கடக ராசிக்காரங்க. எப்படியாச்சும் ஒரு லட்சியத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிற சிந்தனை கடக ராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கடக ராசிக்காரன் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த ராசியில யாரு உச்சமாகிறது? குரு பகவான் உச்சமாகிறாரு. இப்ப குடும்பத்தை எடுத்து பக்குவமா நல்லா பொறுமையா பார்க்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்கும்? கடக ராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். இப்ப குடும்பத்தை நல்ல ஒரு எடுத்து பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி கடகராசிக்கார்ட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா உங்க ஜாதகத்துல சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் பாவகத்துல இருக்கிறார் இதை பாருங்க. உங்களுக்கு அவர் நல்லவரா கெட்டவரா, உங்களுடைய லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனடுங்க. ஏன்னா ராசி கடக ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் கண்டிப்பா வராது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு லக்னம் மாறி மாறி வரும். எல்லாம் ஒரே டைம்ல பிறக்க முடியாதுல்ல. அப்படி இருக்கும்போது ஒரு சில பேர் ஒரு சில லக்னத்துக்கு சுக்கிரன் யோகம், ஒரு சில லக்னத்துக்கு சரியில்லாத நபரா வருவார். ஏன்னா ஒரு சில பேருக்கு கடகராசி என்பவர்கள் கண்டிப்பா சுக்கிர தசையை மீட் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சுக்கிர தசை வந்தாதான் ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்குமான்னு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட பணத்தை காட்டக்கூடிய கிரகம் குரு பகவானை சொல்றாங்க, டக்குன்னு ஒரு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாரு. சுக்கிரன் வர்றாருன்னா ஒரு வருஷ பலனை ஒரே மாசத்துல கொடுத்துட்டு போயிடுவாரு. அவருடைய பலனே தான். டக்கு டக்குன்னு யோகம் வரும். திடீர்னு எதிர்பாராம ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றமே அமைச்சு காட்டக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்லா பலமாக இருக்கணும். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே பாருங்க, இந்த அழகு அழகு பொருள் என்னென்னலாம் இருக்குதோ அதெல்லாம் சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. இது இருந்தாதான் இவங்க இந்த ஃபீல்டுலயே போவாங்க. ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தா நல்லா கலையில சூப்பரா இருப்பார். ஓவியம் வரைகிறது, இசை கலையெல்லாம் நல்லா இருக்கும். ரொம்ப நாகரிகமா இருப்பார். ஒரு இடத்துக்கு போனா நல்லா நீட்டா சென்ட் அடிச்சுட்டு நீட்டா வாசனை தெரியும் போட்டு அழகா பர்சனாலிட்டியா போவாரு. அவங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சூப்பரா இருப்பார். இப்போ ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவான் நல்ல ஒரு பலமா இருக்கணும் எல்லா விஷயத்திலும் சரி. ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்தாதான் நல்ல ஒரு யோகங்கள் கிடைக்கும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். இப்ப சுக்கிரன் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார் இதை பத்தி பார்ப்போம். இப்ப கிரக அமைப்பை பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
அடுத்து இரண்டாம் பாவத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னிகா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது உங்க அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துக்கு வர்றார். ரெண்டாம் பாவத்துல சூரியன், சுக்கிரன், புதன் ஒரு 3 கிரகம் இணைவுல இருக்குது. இந்த இணைவுங்கிறது மிக பெரிய ஒரு யோகம். என்னை பொறுத்தவரையும் சுக்கிரன் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? உங்களுடைய சுகத்தை காட்டக்கூடிய அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. அடுத்து நம்ம மனசுக்குள்ள ஆசை இருக்கும்ல, லாபம், ஆசை, வருமானம் இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல பலமா இருக்காரு. கடக ராசிக்காரங்க ரொம்ப பயந்துட்டாங்க. அஷ்டம சனி, சனி வக்ரமா இருக்கிறாரு, இப்ப எப்படி பலனை கொடுப்பாரு? கண்டிப்பா யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியா இல்லையோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு சில தடைகள், நிறைய ஒரு பிரச்சனைகளை சந்திச்சவங்க யாருன்னா கடக ராசிக்காரங்க தான். ஏன்னா ஒரு சில லக்னத்துக்கு சனி அப்படியே ஆப்போசிட்டா பலனை கொடுத்துருப்பாரு. கடகராசியை பொறுத்தவரை வாழ்க்கையில அஷ்டம சனினாவே ஏழரை சனியை விட இந்த அஷ்டம சனி 100 மடங்கு ஒரு சில பேருக்கு அப்படியே தடையை கொடுத்துருக்கும். யார் ஜாதகத்துல சனி சரியில்லாத நபர்களுக்கு மட்டும்தான், எல்லாத்துக்குமே இருக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு சனி அஷ்டம சனி யோகத்துல கொண்டு டாப்ல கொண்டு வச்சுட்டு போயிடும். கீழே உள்ளவன மேல டாப்ல இருந்தா திடீர் யோகங்கிறது எட்டாம் பாவம் தான், மறந்துடக்கூடாது. கெட்டதும் இருக்கு, நல்லதும் இருக்கு ஒவ்வொரு பாகத்திலையுமே. அப்ப நிறைய பேருக்கு இந்த அஷ்டம சனி பலவீனத்தை என்னத்தை காட்டினா எதிர்பாராத ஒரு கண்டம், வாழ்க்கையே என்னடா லைஃப், நம்ம இப்படிதான் இருக்கணுமா, இப்படிதான் இருக்க போறோமா, இனிமேலும் இப்படிதான் இருப்போமா, நம்ம வாழ்க்கையில ஒரு நல்லதே நடக்காதா அப்படிங்கிறவங்க சிந்திச்சவங்க பல பேர். மைண்டு மன குழப்பத்தை அப்படியே கொடுத்துருவாரு. தலைமையில அப்படியே பாரம், அப்படியே குழப்பம், என்ன பண்றது, நம்ம என்ன செய்யறது, எதை நோக்கி போறது, இப்படி இருக்குதே வாழ்க்கை, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற குழப்பத்தை பல பேருக்கு கொடுத்துட்டாரு இந்த அஷ்டம சனி காலத்துல. நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் வலி, கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், கால் தொந்தரவுகள், வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள். வயசானவங்களாம் பாருங்க, இந்த அஷ்டம சனி ரொம்ப அப்படியே கொஞ்சம் கஷ்டப்படுத்திருக்கும். இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். தொழில் ரீதியாக வேலை நிரந்தரமா கிடைக்கல, ஒரே இடத்துல வேலை பார்க்க முடியல, இன்னைக்கு வாங்குறான் நாளைக்கு என்னை போங்கிறான் அப்படிம்பாங்க. போய் ஒரு கம்பெனில 10 நாள் தான் இருந்தேன், 11 நாள் என்னை விரட்டிட்டாங்க, எதுவுமே செய்யல, வேலை கிடைக்க மாட்டேது, வெளிநாட்டுல முயற்சி பண்றேன், வேற கண்ட்ரிக்கு முயற்சி பண்றேன், அதுவும் கிடைக்கல, உத்தியோகத்துல தடை, இடத்துல பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, படிப்பு கல்வியில எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா ஒரு சாதிக்க முடியல. இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க. சொல்லிக்கிட்டே போகலாம் கடகத்தை பத்தி. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு அமைப்பு இதுக்கு முன்னாடி கொடுக்கலாம். ஆனா இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஜெயிக்க நீங்க ரெடியா இருந்தா போதும், அவ்வளவுதான். சனியுடைய பாத அந்த தடையை உடைக்க போறார். சூரியன் பாக்குறாரு ஸ்ட்ரெயிட்டா 17க்கு அப்புறம் சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க. சூரியன் வந்து சனி பகவானை பாக்குறாரு. வருமானத்து கிரகம் 8ஆம் இடத்தை பார்த்து அங்கே ஆஃப் பண்ணுது. அது மட்டும் இல்ல, லாபஸ்தானாதிபதியும் சேர்ந்து பாக்குறாரு. யாரு? சுக்கிரனும் சேர்ந்து பாக்குறாரு. அங்கே அஷ்டம சனி மட்டும் இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு வேலையே செய்யாது. சுக்கிரனும் பாக்குறாரு, புதனும் பாக்குறாரு. என்ன வந்தாலும் சரி நான் செலவு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி புதனும் சேர்ந்து பாக்குறாங்க. 3 கிரகம் சேர்ந்து ஒரே பார்வை 8ஆம் இடத்தை பாக்குது. எது வந்தாலும் சரி எதிர்த்து நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி, தைரியத்தை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொடுக்குது. இதுதான் சூரியன் செய்யக்கூடிய வேலை. 17க்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றம் வரப்போகுது. ஆகஸ்ட் மாசம் 17க்கு அப்புறம் கண்டிப்பா குண்டுமணி தங்கமாச்சும் வாங்குவாங்க. பொருள், நகை, பணம் சேமிப்பு இல்லாதவங்களாம் சேமிப்பு கண்டிப்பா இருக்கும். ஒண்ணு இடமா வாங்குங்க, இல்ல வீடை கட்டுங்க. இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துரும் ஆவணி மாசத்துல. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சே தீரும். இதில் உள்ள வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்தே தீரும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரப்போது இந்த சுக்கிர பெயர்ச்சியில. இந்த சுக்கிர பகவான் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருக்க போறாரு. அப்ப எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு வரும். இட பிரச்சனை முடிவுக்கு வரும். இடம், பூமி, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். பொருளாதாரம் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சியை கொடுத்துருங்க. 100க்கு 100%. இந்த நேரம் மட்டும் அஷ்டம சனியுடைய தாக்கம் குறையும், உங்களுக்கு பாதிக்காது. இது எல்லாமே தசாபதி நல்லா இருந்தா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கணும். சனி தசை, சனி புத்தி, சனி வரக்கூடாது, புத்தியும் வரக்கூடாது. ஒரு சில பேர் சனி புத்தி சனி தசை வந்தா சரியாக இருக்காது. அப்ப ஜாதகத்தை நல்லா இருந்தா நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாட்டுல போய் நான் வேலை பாக்குறேன்னா வேற கண்ட்ரிக்கு மாறணும்னா கண்டிப்பா மாறுவீங்க. இப்ப மாறிதான் ஆகணும். குருமங்கள யோகம் கொடுத்துரும். 11ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறாங்க. அப்ப கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க வேற கண்ட்ரியே மாறுவாங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்சை கொடுத்துருவாரு. இங்க வேலை பார்க்கறவங்க வேலை இடம் மாற்றம் கண்டிப்பா கிடைச்சிரும்.
காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே சொல்றேன்னா சூப்பரா இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை கூட பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே கண்டிப்பா பொதுமக்கள்கிட்ட கிடைக்கணும். என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் வராது. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாம் நல்ல பாதை, வெற்றியான பாதை. ஆன்மீக சிந்தனை கொஞ்சம் அதிகரிச்சிரும் பாத்துங்க, நிறைய அதிகரிக்கும். அதே மாதிரி பாருங்க, நகை பணம் வாங்குறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, இந்த கடன் போய் லோன் கேட்குறீங்க, வீட்டுக்காண்டி கேட்குறேன், இல்லை இடத்துக்காண்டி கேட்குறேன், பூமிக்காண்டி வாங்க கேட்குறேன்னா கண்டிப்பா லோனும் சேங்ஷன் ஆகும். எதிரிகள் இருக்க மாட்டாங்க. எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி, இப்ப நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஜெயிக்கக்கூடிய யோகம் வரும். செவ்வாய் வந்து சேர்ந்துட்டார் குருவோட. அப்ப எதிரி பகையை அடிச்சு நொறுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் சம்பந்தமா எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் சொல்றேன், நீங்க தைரியமாக எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு அனுகூலமா அமையும். என்னை பொறுத்தவரையும் கெட்டது நடக்காது. அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும், அரசாங்க வேலையும் கிடைக்கும். அரசியல்வாதிக்கும் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மூத்த சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம், நண்பர்கள் பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம், இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இதுலயுமே கொஞ்சம் ஜாமீன் போறதை தவிர்த்துருங்க. என்னை பொறுத்தவரையும் கடகராசி, இது என்னுடைய பொதுவான கருத்து. லாட்ரி யோகம், யாரெல்லாம் லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்றீங்களோ அவங்களாம் திடீர் லாட்ரி யோகம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. கண்டிப்பா யோகம் கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சேர்ந்துட்டாரு. பயங்கரமான யோகம் வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கும் லாட்ரி யோகம் பாத்துக்கோங்க. கடகராசியை பொறுத்தவரை பெருகொண்ட பணம் லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதையா வரும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்துருவோம். மெயினா பாருங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை, ஆசிரியர் வேலை, கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பரான யோகத்தை கொடுக்குறாரு. நட்சத்திர பலன் பார்க்கும்போது புனர்பூஷணத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப அனுசரிச்சு போகக்கூடிய நபர்கள், ரொம்ப விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்கள், குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள், தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே பாருங்க இந்த புனர்பூஷணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. புனர்பூஷணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைம் வருது. லாபம், வருமானம், இன்கம் இது எல்லாமே சூப்பரா வருது. கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். டாக்குமெண்ட் பிரச்சனைகள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இந்த புனர்பூஷணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில. என்னடா லைஃப்ல இதான் கஷ்டமா, இல்லை இதுக்கு மேல நம்ம கஷ்டப்படணுமா அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர்.
ரொம்ப துன்பம், ரொம்ப துயரங்கள், நிறைய தடைகள், தாமதத்தை பார்த்தவங்க யாருன்னா இந்த பூசணத்துல பிறந்தவங்க. இனிமே அந்த தடைகள் இருக்காது. எல்லாமே தடைகளை அடிச்சு நொறுக்கக்கூடிய நேரம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய நேரம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே தேடி வருது. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே ஒரு சூப்பரான வெற்றி வரும். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், மெக்கானிக்கலு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. பொதுமக்கள் ஒரு நல்ல பேருக்கு இப்போ கிடைக்கும், நீங்க பயப்பட வேண்டாம். நல்ல ஒரு லாபத்தை, திடீர் லாபங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த பூஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. இதுலையுமே சரி நல்லா அனுசரிச்சு பேசுவாங்க, விட்டு கொடுத்து பேசுவாங்க. நல்ல ஒரு தன்மையான குணம் இருக்கும், ஒரு டேலண்டான குணம் இருக்கும். எல்லாமே இந்த ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமேல் அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்க. அது குடும்பத்துல நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான அனுகூலம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. வீணா வீடு கட்டுறது, விரைய செலவு பண்றது, பணத்தை விரைய செலவு பண்றது மாதிரி ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் போடுறது இது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எல்லாமே எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ITI field, share marketing, commission agency இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் மாற்றம் வருது, தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா தான் வருது. ஆயில் நெச்சில் பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, நீங்க போகக்கூடிய பாதை நல்ல ஒரு வெற்றியா வரும். ஆயில் நெச்சில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், நிறைய பேர் திருமண வாழ்க்கையில நிறைய ஒரு பிரச்சனை தடையா இருக்கும் பாத்தீங்களா, அவங்களாம் அந்த தடைகள்லாம் இருக்காது. திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல கமிஷன் ஏஜென்சியா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கூட்டு தொழில் இதெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றமா வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கடகராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.